வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு சவுக்கு சங்கர் மீடியா தொடர்ச்சியாக பல்வேறு நிலைகளில் உதவி புரிந்து வந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு நிலைகளில் அரசியல் ஆலோசனைகளையும் வழங்கி வந்த சவுக்கு சங்கர் என்பவர் தன்னுடைய X தளத்தில் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய மாநில செயலாளர் we we Rajsathyan மீது பல்வேறு அடுக்கடுக்கான புகார்களை பதிவிட்டிருந்தார். இது வைரலாக தமிழ்நாடு முழுவதும் பரவியது. அதை சுதா எப்படி சுதாரிக்க வேண்டும் என்பதற்காக ராஜ்சத்யன் விழித்து கொண்டு ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தார். என்ன ஆயுதம் என்றால், அண்ணன் எடப்பாடியார் மீது திமுகவினர் பல்வேறு நிலைகளில் சமூக வலைதளங்களில் கொச்சையாக சித்தரிக்கிறார்கள் என்று அதை எதிர்த்து நாங்கள் காவல் நிலையங்கள் புகார் அளிக்கிறோம் என்று. நடப்பது திமுக ஆட்சி. திமுகவினரை எடப்பாடி பழனிசாமியை கொச்சையாக சித்தரிக்கிறார் சித்தரித்திருக்கிறார்கள். இதை தாண்டி உங்களால் என்ன செய்ய முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை என்ன செய்து கொண்டிருந்தார் ராஜ்சத்யன்? திமுகவினர் மீது என்றைக்குமே ஒரு அதிரடியான எதிர்ப்பை கையில் எடுக்காத we we Rajsathyan தன் மீது புகார் வந்த உடனே அண்ணன் எடப்பாடியார் என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அண்ணன் எடப்பாடிக்கு உதவு உதவுவது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல காவல் நிலையங்களில் நாங்கள் புகார் அளிக்கிறோம் திமுகவினர் மீது என்று புகார் அளித்தனர். எடப்பாடி பழனிசாமி மீது பல்வேறு ஊழல் புகார்களை திமுகவினர் ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டுக்காத we we Rajsathyan அவர்கள் தன் மீது புகார் வந்தவுடனே அண்ணன் எடப்பாடியார் என்ற ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு மனு அளித்திருப்பது வெட்கக்கேடானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி மீது பல ஊழல் புகார்களை திமுகவினர் சுமத்தி கொண்டுதான் வருகிறார்கள். அதையெல்லாம் கண்டுகொள்ளாத ராஜ்சத்யன் இப்போது மட்டும் எதற்கு விழித்து கொண்டார்? தனக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் உடனே களத்தில் இறங்குவது. வேற யாருக்காவது இந்த கழகத்தை அபகரித்த எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த நிலையில் இவர்கள் உதவினார்கள் என்பது இதன் மூலமே தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி ஒரு தவறு செய்தால் அதை கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை. We we Rajsathyan ஒரு தவறு செய்தால் அதை யாரும் கண்டுக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அது வெளி உலகத்துக்கு ஒரு ஆள் சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக ஆயுதங்களை கையில் எடுப்பது, பல்வேறு நிலைகளில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், போராட்டம் பண்ணுறோம், காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறோம் என்று வந்துவிடுவது. இவர்களுக்கு பாதிப்பு என்று வந்த உடனே எப்படி தவிக்கிறார்கள் என்று மட்டும் பார்க்க வேண்டும் மக்கள். அதிமுகவினுடைய விதிகளெல்லாம் மாற்றிய எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒருத்தரும் கேட்க துப்பில்லை. ஆனால் அவருடைய ஊழல் புகார்களை வெளிப்படையாக யாராவது சொல்லிவிட்டால் மட்டும் களத்துக்கு வந்து வேஷம் கட்டிக்கொண்டு ஆடுவார்களாம். பொறுத்திருப்போம், காலம் என்ன பதில் சொல்கிறது என்று அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.